திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை இல்லை என்றால் என்னை தனியாக பிரித்து விடு பார்த்தீர்களா பார்த்தீர்களா நாங்கள் அப்பவே சொன்னோம் இவர்கள் தனி நாடு கேட்பார்கள் பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்டுகள் சாவனிஸ்டுகள் அதுவரை காதல பஞ்சு வச்சிருக்கோம் மெதுவாக எடுத்து கேள்வி வச்சுட்டு பாருங்க பிளீஸ் சிட்டாங்க எப்படி கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததான் என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் இனத்தின் வரலாற்று பகைவனுக்கு எடுத்து என் நாட்டோடு இணை என்று நான் பிரிவினைவாதியடா இது பதில் வச்சுக்க குஜராத்தி சத்து விழுபவன் மராட்டியன் சத்து விழுபவன் கனடன் பீகாரி ராஜஸ்தானி என்று இருந்தால் நீ இந்த வார்த்தையை பதிவு செய்வையன் தமிழன் சகித்துக் கொள்கிறாய் ஆந்திர காட்டுக்களை இருபது பேரை சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு அன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் திராவிடர்கள் அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த இந்தியர்கள் அந்த கொடுஞ்செயலுக்கு ஒரு வருத்தம் ஒரு கண்டனம் ஒரு துயர செய்தி பதிவில்லை சம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் குற்றச்சாட்டு தமிழர்கள் திருடர்கள் வலி வயிற்று பசிக்காக வறுமையை போக்க வெட்ட வந்தால் சரி அதற்கு சிறைதானப்படுத்தல் எதற்கு சுட்டுக் கொண்டாய் எதற்கு கொன்றாய் வெட்ட வந்த கூலியை சுட்டுக் கொன்றாய் வெட்டி ஏற்றி சம்பாதிக்கிற முதலாளி எங்கிருந்தான் அவனை ஏன் கைது செய்யல இதான் தமிழ் தேசத்தின் ஏன் கைது செய்யல கூலிய வீரப்பன் என்ன செய்தான் சந்தன காட்டை வெட்டி விட்டான் யானைகளை கொன்று தந்தத்தை எல்லாம் வித்தான் சரி நித்தவன் காட்டுக்குள் இருந்தான் வாங்கியவன் எங்கிருந்தான் இந்த கேள்விதான் தமிழ் தேசிய அரசியலின் பிறப்பு அன்பு தம்பி தங்கைகளே வித்தவன் வாங்கி வித்தவன் எங்கிருந்தான் வித்தவனையை விரட்டி விரட்டி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கைது செய்ய துடித்த பெருமக்களே வாங்கியவனை தேடி ஒருவனை கூட கைது செய்யவில்லை எதற்காக கைது செய்யவில்லை கேள்வியை எழுப்பாமல் எப்படி உங்களால் அமைதியாக இருக்க முடிந்தது இதுதான் இந்த தமிழ் தேசியத்தின் பிறப்பிடம் பெருமக்களே இதுதான் இந்த புத்தகத்தில் இவ்வளவுதான் என்று இருக்குதல்ல எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம் அவ்வளவு கருத்து பொதிந்த செறிந்த கட்டுரைகளை தாங்கி இருக்கிற ஒரு ஏடு இந்த நூல் அறிவார்ந்த பெருமக்களே போகலாம் ஒன்று இரண்டு அல்ல தமிழ் தேசியம் என்பது நினைக்கிறார்கள் சீமான் இல்லை பல நூறு ஆண்டுகளாக இருக்கும் முன்னவர்கள் நீங்கள் நிமிர்ந்து பார்க்கிற அண்ணாந்து பார்க்கிற மரங்கள் எல்லாம் உயர்ந்து நிற்கிற மரங்கள் எல்லாம் ஒரு நாள் கீழே விதையாக விழுந்த ஒரு விதையின் வளர்ச்சி தான் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் அப்படி என் முன்னவர்களின் எச்சமும் மிச்சமும் தான் இந்த சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் பிரபாகரன் என்றால் ஒற்றை உருவம் முன்னாடி நிற்கிறார் அவருக்கு பின்னாடி ஐம்பதனாயிரம் மாவீர்கள் என விடுதலைக்காக களத்தில் இன்னுயிரை இந்த வீக மரவர்கள் அப்படித்தான் ஒன்னொன்னு பூஜைக்கு அரசு விடுமுறை சரஸ்வதி பூஜைக்கு அரசு விடுமுறை விநாயக சதுர்த்திக்கு அரசு விடுமுறை குருநானக் பிறந்ததுக்கு அரசு விடுமுறை மகாவீர் ஜெயந்திக்கு அரசு விடுமுறை என்னுடைய முருகன் தாய்ப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா மனச்சான்றோட இல்லை ஏன் இல்லை இந்த கேள்வி எவரிடத்திலும் இல்லை அங்குதான் தமிழ் தேசியம் பிறக்கு எதற்காக இல்லை இதை ஏன் கேட்டு பெறாமல் எப்படி இவர்களால் இருக்க முடிந்தது இந்த மூன்று கேள்வி இன்றுதான் பிரபாகரன் மகன் எங்கள் முன்னவர்களின் பிள்ளை சீமான் வருகிறான் அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி போய் ஐயா தமிழ் இந்த பாருங்க தைப்பூசத்திற்கு நம் மூதாதை முருக பெருமகனுக்கு பொது விடுமுறை வேணும்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி தம்பி உண்மையிலேயே தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி உண்மையிலே இல்லைங்கய்யா அப்புறமா அவர் குறிப்பி குறிச்சுக்கிட்டாரு நம்ம விட்டுருவோம் நான் முருக என் தோட்டத்திலே முருகன் கோயில் கும்பிட என் பேரே பழனிசாமி தானே நம்ம விட்டுருவோம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்தியம் திராவிடம் தமிழ் இறை ஒரு விடுமுறை பெற்று தர முடியவில்லை பெற்று போராடி பெற்று வாங்கி கேட்டு பெற்றவன் சீமான் பிரபாகரனின் பிள்ளை கொடுத்தவர் பெருந்தமிழர் ஐயா எடப்பாடி பழனிச்சன் எவன் மறுக்க முடியும் இப்ப தெரிதா தமிழ் தேசியத்தின் அலசியம் தெரியுதா இன்னைக்கு உன்னிலிருந்து பிரிந்து போன கனடர் தெலுங்கர் கன்னடமும் கடிதலுங்கும் கவி மலையாளமும் துழுவும் உதிரத்தில் உதிர்த்ததுவே எல்லாருக்கும் புத்தாண்டு எதுன்னு தெரியுண்டா உனக்கு எதுன்னு எங்க ஐயா சொல்றாருல இந்திய மொழிகளின் தாய் உலக மொழிகளின் மூலம் அதையும் தாண்டி ஆங்கிலத்தின் தாயே தமிழ்தான் மொழியில் ஆய்வறிஞர் எங்க அப்பா அருளியார் ஐநூறுக்கு மேற்பட்ட சொல்ல என் அன்னை தமிழ் ஆங்கிலத்திற்கு கட்டில பிச்சையா போட்டிருக்கு எடுத்துக்க என்னுடைய கொள் அவனுடைய கிள் என்னுடைய உடன் அவனுடைய எஸ் ஒரு சடன் என்னுடைய பேச்சு எஸ் ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு எஸ் போட்டா ஸ்பாஞ்சு உடன் அவன் சடலும்பா என்னுடைய கட்டுமரான் அவனுடைய கட்டுமரான் என்னுடைய நாவாய் அவனுடைய நேவாய் நேவி என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர் என்னுடைய காசு அவனுடைய கேசு எல்லாம் திருட்டு பைய மொழிய வச்சுக்கிட்டு அவன் அத படி அறிவு வந்துடும் அடுத்தவன் மொழி எப்படிதான் உனக்கு அறிவாகும் அடுத்தவன் மொழி எப்படி உனக்கு அறிவாகும் இயேசு பிறந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம் இயேசுபுரான் பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழனின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது இருக்கிறது உருவாகல இருக்கிறது எனக்கு ஆங்கிலம் படி அதுபடி பிரிட்டன்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் தான் பிச்சை எழுதுறான் அமெரிக்கால பள்ளிக்கூடம் போவாத கூட ஆடும் அழகா ஆங்கிலம் பிச்சுறான் அது அறிவா இவன் இந்தி படி இந்தி படின்னு இந்தி படித்தா வேலை கிடைக்குமா எதுக்குடா ஒன்றரை கோடி பேர் என் வீட்டில் வந்து தட்டை எழுதிடுவான் எதுக்கு எழுதிடுவான் இங்கே சோன் பப்படி சொற்று விற்கிறவன்லாம் எந்த விடுதி இல்லையாவது நம்மால் வேலை செய்கிறானாடா எல்லாம் இந்திக்காரன் காடி கராக ஜல்டி ஆரோ பாணி கராக எல்லாம் இந்தியன் திராவிடம் தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும் தமிழ் தேசியம் எல்லா மொழிகளின் தேசிய நண்பர்களையும் போல உரிமை பெற்று தமிழ் பேரின மக்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் வேறுபாடு உனக்கு புத்தாண்டுதே ஆனால் கனடர்களுடைய புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை தெலுங்கு ஆந்திர வருடப்பிறப்பிற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை ஓடத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை கேட்டினா நீ இந்தியனும் இல்ல திராவிடனும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் மைலாடு உமா கதை விடுவான் அன்னைக்கு சீமான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு கதை விஷயம் எழுதுவான் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படி அப்படித்தான் இருந்தேன் எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி வர அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல என் துவக்கில் இருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி உன் வாயில் இருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையோட நீ பவரிக்க கதறிக்க செதறிக்க தமிழ் தேசியம் ஒண்ணும் கிடையாதுண்ணா இன்னைக்கு அது ரெண்டு ஒண்ணுதான் நமக்குள்ள ஒன்னும் பிரச்சனை இல்ல இருபத்தாறுக்கு பிறகு திராவிட மண்ணுதான் தமிழ் தேசியம் மட்டும்தான் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தங்கச்சி நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவேன் நாங்க போராட வந்தா பிடிச்சு பிடிச்சு உள்ள போட்டுருவேன் அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனாயிருப்பாங்க எனக்கு சந்தேகமா இருக்கு நீ விசாரி நீ விசாரி நீ விசாரிக்க மாட்டேங்கிற நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற நீ தான் நேர் விசாரி விசாரிச்ச நிலை நாட்டு ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்கு மூலமாக கொடுத்ததை பழி செய்வள ஒரு கொடுந்தோல் ஆட்சி உலக வரலாற்றில் கிடையாது ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் இந்த ஆட்சி தான் என்ன இப்படி சித்திரவதை செஞ்சா நம்ம வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டு அது டெக்னிக்கல் யார் யார் அப்படின்னு எப்படி இருக்கு எப்படி துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொண்டுட்டு விசாரிக்கும் போது சாரிங்க டெக்னிக்கல் யாரும் அப்படி சுத்திக்கிட்டு இருந்த வெடிச்சிருச்சிங்கன்னா விட்டுருக்கேன் நீ என்ன என்ன மாதிரி ஆட்சி என்ன அதிகாரம் இது சேர்ந்த பொங்கலுக்கு இனாம் கொடுத்து பொழச்சுக்கிட்டு இருந்த அதுக்கு இப்ப காசு இல்லை அதுக்கும் காசு இல்லை எங்க பயமக்க நாள் புறா வேலை அஞ்சு மணிக்கு போய் சாய்ந்தரம் பொழுது சாய பொழுது கிளம்பி பொழுது சாய உழைச்சு ரத்தம் வேர்வையா உருகி ஓட உடம்பெல்லாம் உப்பு பூக்க காலில் பெருவெடிப்பு வெடிக்க கண்ணு முடிப்பு இதுங்க கண்ணச்சத தொங்க வெம்பாடுபட்டு உழைச்சு ஒரே ஒரு பண்டிகை பொங்கல் அவனுக்குமே இருக்கிற பண்டிகை அதுக்கு அரைக்குள்ள அருகி கொஞ்சோண்டு சக்கரை ஒரு முளை கரும்பு ஒரு முளை கயிறு அதை உத்தரத்துல ஓடிக்காம ஓலிக்காம சரணடைஞ்சுட்டான் சரி பேசிக்கலாம் வாங்க சரி விடுங்க எதா இருந்தாலும் பேசிக்கலாம் இவன் அப்படிதான் நீ கூட்டணி போகாம என்ன பண்ணுவீங்க என்னத்தையும் போற உனக்கு என்ன என்னத்தையா பண்ணிட்டு போறேயா உனக்கு என்ன அது இல்ல உங்க கட்சிக்காரர்கள் சொந்தரும் அதை நானே கவலை பண்ணி கவலைப்படுறேன் நான் சொன்னேன் என் கட்சி கூடத்துல வந்து நில்லு இம்முறையும் நாம் தனித்துத்தான் போட்டியிடுகிறோம் சொல்லும் போது எழுப்புற கையொழியும் ஆர்ப்பரிப்பையும் கூட்டணி வைக்கவில்லை என்றால் தற்கொலை கூட்டணி வைப்பது என்பதே தற்கொலை எதற்காக கூட்டணி யாரோட கூட்டணி இந்த நிலப்பரப்பில பெரிய கூட்டணி வைத்திருக்கிற ஒரே மகன் நான்தான் தான் நான் தான் கட்சி தான் எப்படி சிம்மான் எவனவன் இரண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை என் ஆண்டோனும் முன்னோனும் உழுது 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 தெல்லு உழுதியா ஆக்கி காட்டை மேட்டை திருத்தி விளைநிலகமாக மாற்றி வைக்கிற என்னுடைய நிலத்தை நீ எவ்ளா முதலாளிக்கு தொழிற்சாலை எனக்கு எடுத்து கொடுப்பாய் என்று எந்த தொழிற்சாலை அரிசி மறுப்பை விலையை வைக்கும் உற்பத்தி செய்யும் என்று கேள்வி எழுப்புகிற அறிவார்ந்த பெருமக்கள் தொழிற்சாலை வேலை கொடுக்கும் வேலையில சம்பளம் கொடுக்கும் சம்பளத்தை வைத்து என்ன செய்யலாம் சாப்பிடலாம் சாப்பாடு இந்த கேள்வி எழுப்புகிற ஒவ்வொரு மகனும் என்னோட கூட்டணி விண்வெளிக்கு விண்வெளத்தை அனுப்புகிற விஞ்ஞானிகள் சாப்பாடை அவருக்கு விவசாயி தான் அனுப்ப வேண்டும் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிற சயின்டிஸ்டுகள் அவருக்கு சாப்பாடை தான் அனுப்ப வேண்டும் இந்த சிந்தனை இருக்கிற கூட்டணி ஆலைகளை நிறுவுகிறாய் இதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறாய் தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைத்து ஏமாற்றுகிறாய் என்று எழுகிற ஒவ்வொரு இளைஞனும் தம்பியின் தங்கையும் என்னோடு கூட்டணி பதினாலாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வெழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக கூட்டணி பதினேழு ஆசிரிய பெருமக்கள் நிரந்தர பணி தர வேண்டும் என்று போராடுகிறவர்கள் என்னோடு கூட்டணி ஓய்வெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுக்கான பிடித்த படத்தை தராமல் பிடிவாதம் பிடிப்பது ஏன் காலத்திலே போராடுகிற ஒவ்வொரு தொழிலாளியும் என்னோடு கூட்டணி இந்த நாட்டிலே பிரச்சனை என்று முன்னின்று களத்திலே போராடுகிற பல லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அப்படி பார்த்தால் இந்த நிலத்திலே பெரிய கூட்டணி தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி வைக்கிற கூட்டணி தான் ஏன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் ஒரு சித்தாந்த கட்சி உலகத்தில் எந்த இனத்திலும் தோன்றாத மாபெரும் தலைவன் தோன்றிய இனத்தின் மக்கள் நாங்கள் எங்கள் தலைவன் பிரபாகரனோடு எந்த தத்துவமும் கூட்டணி வைக்கலாம் இல்லாத இந்தியம் திராவிடம் இந்த சித்தாந்தங்களை வச்சு ஆண்டு அழித்து விட்டீர்கள் அதிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ள பேரழிச்சியாக எழுந்து வருகிற தமிழ் தேசிய அரசியல் இது எதனோடும் இந்தியம் திராவிட கட்சிகளோடு சரணடையாது வேண்டுமானால் நீ என்னிடத்திலே சரணடை யாரோடும் சரணடைய முடியாது புதிதாக ஒன்றும் தோற்க போறதில்லை இந்த அரசியலின் தேவை எப்போது உருவானது ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் முழுமையான விடுதலை அடையும் அந்த விடுதலை அடைவது ஒன்றே தன் இறுதி இலக்கு என்று உயிரை ஆயுதமாக இங்கி போராடிய புரட்சி முன்னெடுத்தவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் அந்த விடுதலை போராட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்து போராடினார்கள் விடுதலைக்காக அந்த விடுதலை போராட்டத்தை அழித்தது இந்தியம் அறிவார்ந்த பெருமக்களே அன்பு சொந்தங்களே லால்புர் சாஸ்திரி ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கா கையெழுத்திலே பதினைந்து லட்சம் மலைய மக்களை ஒரே இரவில் நாடற்றவர்களாக இறக்கிவிட்டவர்கள் இவர்கள் இந்தியர்கள் பிறகு கச்சத்தீவை எடுத்து இந்திரா காந்தி சினிமாவோ கையெழுத்திலே கச்சத்தேவை தாரை வாத்து கொடுத்தவர் இந்தியவர்கள் வேடிக்கை பார்த்து நின்றவர்கள் திராவிடர்கள் ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டது இந்தியம் வேடிக்கை பார்த்து நின்றது திராவிடம் இந்த மூன்று தான் தமிழ் தேசிய மக்கள் தலையெழுத்தி மாறி போனது அறிவார்ந்த தம்பி தங்கிகள் நாளை என் தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமை புரட்சியாளர்கள் இந்த சூழலிலே தன் இனமீச்சுக்காக ஒரு வீரம் தேர்ந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த எங்கள் தலைவன் அவரை வீழ்த்தி தமிழ் தேசினத்தின் தேச விடுதலை கனவை சிதைத்தவர்கள் இந்தியர்கள் கூட நின்று துரோகத்தை செய்தவர்கள் இந்த திராவிட திருவாளர் செத்து விழுந்த எங்கள் மாவீரர்கள் சிந்திய ஒவ்வொரு ரத்த துளியிலும் முளைத்து எழுந்த புரட்சி பயிர்களடா தமிழ் தேசிய அரசியல் தம்பிகளும் தங்கைகளும் தமிழ் தமிழ் தேசிய விடுதலை பேரொழியான தமிழரசன் மீது வீசப்பட்ட ஒவ்வொரு கல்லிலும் அவன் காயம்பட்ட இடத்தில் கசிந்த ரத்த துணிகளிலே பிறந்த பிள்ளைகளடா நான் தமிழர் கட்சி பிள்ளைகள் தமிழ் தேசிய அரசியல் சத்து கிடந்த லட்சக்கணக்கான பிணங்களை கட்டி பிடித்துக் கொண்ட ஆதரவற்று அரற்றி அழுகும் போது கை நீளாத காலத்திலே கதறி துடித்த என் தாய்மார்கள் வைத்த ஒப்பாரியிலும் சிந்திய கண்ணீரிலும் ரத்தத்திலும் கரு கொண்டு உருவான புரட்சிகர போர் படைதாங்க நாம் தமிழர் கட்சி என்கிற தமிழ் தேசிய அரசியல் படை இதை வீழ்த்துவன் என்பது தம்பி நீ நீட்டமும் மடக்கமும் வைக்க வைக்கிறது கொடை இல்லை தம்பி பிரபாகரன் என்ற பெருந்தரைகளின் அரசியல் புரட்சி படை